சொந்தம் எது சொந்தம்?
எதுக்கு மேடம் இதெல்லாம்? அப்படி நான் என்ன பெருசா செஞ்சிட்டேன்? என் டியூட்டியை தானே செஞ்சேன். இதுல ட்ரீட் கொடுக்க என்ன இருக்கு?
கார்த்திக், உங்க டேலண்ட பத்தி உங்களுக்கே தெரியல. இன்னைக்கு சித்தப்பா ஊருக்கு போனாரு. கார்ல கொண்டு போய் ஏர்போர்ட் வரைக்கும் நான் தான் டிராப் பண்ணிட்டு வர போனேன். ஹோட்டல்ல இருந்து ஏர்போர்ட் போய் சேர்ற வரைக்கும் உங்களை பத்தி தான் வழியெல்லாம் ஒரே பேச்சு. இவ்ளோ சின்ன வயசுல என்ன டேலண்ட், நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, அது மட்டும் இல்ல என்ன presence of mind, I love that boy, அப்படி இப்படின்னு ஏர்போர்ட் போய் சேர்ற வரைக்கும் உங்களை பத்தின புராணம் தான் போங்களேன். நான் பணத்தை கொடுத்ததை வாங்காம நீங்க அதுக்கு சொன்ன காரணத்தை கேட்டப்ப ஆச்சரியமாவும் அதே சமயத்துல நியாயமாவும் இருந்தது.
மேடம், இன்னைக்கு இருக்கிற காம்படிஷன் வேர்ல்ட்ல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறத விட அதை திறமையா வழி நடத்தி சொசைட்டில நல்ல பேர் வாங்குறதுங்கிறது பெரிய சாதனை. அந்த வகையில ஒரு சின்ன அளவுல பேங்க் ஆரம்பிச்ச எங்க எம்டி கஷ்டப்பட்டு உழைச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம பேங்கோட பிரான்ச்சஸ் இந்தியா முழுக்க இருக்கு. அதுக்கு அவரோட தன்னம்பிக்கையும் நல்ல கஸ்டமர் சேவையும் தான் காரணம். அந்த நல்ல பேரு நான் செஞ்ச தப்புனால பேங்கோட இமேஜ் கெட்டிடக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க மேடம்.
மன்னிக்கிறதா? என்ன கார்த்திக் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு உங்களை அத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்தியும் கொஞ்சம் கூட கோவப்படாம அமைதியா இருந்து நிலைமைய சமாளிச்சப்ப நீங்க ஒரு ஜென்டில்மேனுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் கார்த்திக். அதுக்காக நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நோ நோ, நான் அதை தப்பாவே எடுத்துக்கல.
கார்த்திக், சாப்பிடுங்க.
என்ன Akila, இந்த மாசம் பட்ஜெட்டா?
ம் அம்மா, இந்த மாசம் பட்ஜெட்ல ஐநூறு ரூபா மிச்சம்.
ஆ, ஐநூறு ரூபாவா? எப்படி சரியா கணக்கு போட்டு பாருமா.
அண்ணன் போன மாசம் என்ன சொல்லுச்சு?
ம்,
இந்த மாசம் சேர்த்து தரேன்னு சொல்லிருக்குல்ல?
ஆமா, நான் அதை மறந்தே போயிட்டேன்.
என்னம்மா, இந்த மாதம் நாம் சொந்த வீடு வாங்குற அளவுக்கு பட்ஜெட்டில் மிச்சம் இருக்குமா?
அப்பா
அந்த மாதிரி அதிசயமெல்லாம் நம்ம வீட்டில் நடந்துடுமா?
இந்தாம்மா என்னோட சம்பளம்.
ஏம்மா, மிஸ்டர் சுந்தரம்பிள்ளை இருக்காங்களா?
இருக்கார் சார். அப்பா.
ஆ வாங்க சோலை.
என்னங்க மிஸ்டர் சுந்தரம்பிள்ளை இப்படி அலைய வச்சிட்டீங்களே? ஆஃபீஸில் போய் கேட்டால் வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஆஃபீஸில் குணசேகரன்ட்ட சொல்லிட்டு தானே வந்தேன்.
என்னன்னு சொல்லிட்டு வந்தீங்க?
இந்த மாதம் மிஸ்டர் சோலை வந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லு, அடுத்த மாதம் சேர்த்து தரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
இந்த பாருங்க மிஸ்டர் சுந்தரம்பிள்ளை, உங்கள் மேலே மதிப்பு மரியாதை ரொம்ப வச்சிட்டு இருக்கிறேன். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த பிஸ்னஸ் கண்டினியூ ஆகும்.
அம்மா கொஞ்சம் உள்ளே போம்மா. சாரதா நீயும் போ.
என்ன மிஸ்டர் சோலை, வீடு வரைக்கும் வந்து கேட்குறீங்க? ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதா?
அதெல்லாம் முடியாதுங்க. வாங்கின பணத்தை நீங்கள் கொடுங்க, நாலு இடத்துக்கு கலெக்ஷன் பண்ணுங்க.
ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துறேனே.
முடியாதுங்க, இந்த மாதம் நீங்கள் கொடுத்துருங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்.
இருங்க சார், எவ்வளோப்பா கொடுக்கணும்? எவ்வளோங்க கொடுக்கணும்?
ஆயிரம் ரூபா.
இந்தாங்க.
சுந்தரம் பிள்ளை, இப்படி வீடு வரைக்கும் வந்து கேட்டேன்னு வருத்தப்படாதீங்க. வர்றேங்க, வர்றேம்மா, வர்றேன் சார்.
வருத்தப்படாதீங்க, இது ஒவ்வொரு மாசமும் நடக்கிறதானே.
என்ன பாக்குறீங்க? புதுசா பைக் வாங்கியிருக்கேன். பேங்க்குக்கு பஸ்ஸில் போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. பஸ்ஸு தொல்லை இன்னியோட விட்டுது.
ஏம்பா, இந்த வண்டி வாங்க உனக்கு ஏது பணம்?
எல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் தான். எத்தனை சேட் இருக்காங்க மெட்ராஸில். என் ஃப்ரெண்டு கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன். என் சம்பளத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் போட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். மிச்ச தொகையை பன்னெண்டு மாசத்துல கட்டணும். என்ன யோசிக்கிறீங்க? வண்டி வாங்கிட்டு வந்துட்டானே, தண்ட சோறு இந்த மாசம் ஃபுல்லு இவனுக்கு போடணுன்ட்டா? என் சாப்பாட்டுக்கு நான் ஐநூறுரூபா நான் கொடுத்துட்றேன், போதுமா?
சார், உங்களை பார்க்க சுந்தரம் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
உடனே உள்ளே அனுப்பு. One minute. இன்னைக்கு இல்லை, அவர் என்னைக்கு என்னை பார்க்க வந்தாலும் உடனே உள்ளே அனுப்பணும். என்கிட்ட பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே?
Okay sir.
வணக்கம் சார்.
ஆ welcome sir. எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்கறதுக்காக வந்திருக்கேன்.
முதல்ல உட்காருங்க சார். உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். சொல்லுங்கள் சார், நான் என்ன செய்யணும்?
ஒன்றும் இல்லை சார், சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆஃபீஸ் விட்டால் ராத்திரி பத்து மணி வரைக்கும் சும்மா தான் இருக்கேன். அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எங்காவது பார்ட் டைமாக உத்தியோகம் போகலான்னு பார்க்குறேன்.
பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்களால்
முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்க முடியாது சார். ஏதாவது எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு வழி தேடிக்கிட்டால் தான் என் குடும்பம் தள்ளாடாமல் இருக்கும். உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பார்ட் டைம் வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும்.
எங்கள் ஆஃபீஸில் எதுவும் வேக்கன்சி இல்லை. இன்ஃபேக்ட் மரியதாஸ் சார் கூட நீங்கள் சொன்னீங்கன்னு தான் ஒரு வேக்கன்சியை க்ரியேட் பண்ணி இங்கே வேலை கொடுத்தேன். நீங்கள் வேணா அந்த இடத்துக்கு வரலாமே.
ஐயோ வேணாம் சார், நான் உங்கள்கிட்ட வேலை கேட்ட விஷயமே அவருக்கு தெரியக்கூடாது.
தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகினவங்க தானேன்னு சொன்னேன்.
பழகுனவர் தான். மரியதாஸ் இந்த வேலையில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டார். அவரை தொந்தரவு பண்ணுறதுக்கு நான் விரும்பலை. அவரும் நான் வேலைக்கு சேர்றதை விரும்ப மாட்டார்.
ஈவினிங் டைமில் வேலை செஞ்சு தான் ஆகணுங்கிற நிலமையில நான் இருக்கேன். வேலை கிடைக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. நான் வேறு எங்காவது வேலை தேடி பார்க்குறேன்.
நானும் என் க்ளோஸ் சர்க்கிளில் சொல்லி வைக்கிறேன். ஏதாவது சான்ஸ் வந்ததுன்னா உடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ரொம்ப thanks sir. ஆ sir, நான் வேலை தேடி அலையிற விஷயம் தயவுசெய்து மரியதாஸுக்கு தெரிய வேண்டாம்.
ஓகே.
வரேன் சார்.
பவானி ஆச்சா? என்னம்மா இது, டைம் ஆகுதுல்ல? அவன் எங்க?
தெரியலக்கா.
சிவா சீக்கிரம் வாடா, டைம் ஆகுது.
வந்துட்டேன்க்கா.
ஏண்டா என்னைக்காவது சுறுசுறுப்பா கிளம்புறீங்களா ரெண்டு பேரும்? தினம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி லேட் பண்ணுங்க.
அக்கா, ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னைக்கு தான்க்கா லாஸ்ட் டேட்டு.
ஓ
அக்கா, எனக்கு கூட ஃபீஸ் கட்டணும்.
ஓ. சிவா, உங்க காலேஜுக்கு அப்பாவை அனுப்பி ஒரு ஒரு வாரம் கழிச்சு பணம் கட்டுறேன்னு சொல்ல சொல்லட்டா?
எங்க காலேஜ்ல அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கக்கா.
Akila
ஆ ஆ இதோ வரேன்ப்பா. நான் அப்பா கிட்ட சொல்றேன். ஏய், சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், எடுத்து பேக்ல வச்சுங்க. என்னப்பா?
மா, கார்த்திகை நம்பி இனிமேல் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கும் எந்த எக்ஸ்ட்ரா வருமானம் வர்றதுக்கு நீ வழி இல்லை. கொஞ்சம் செலவுகளெல்லாம் நம்ம கட் பண்ணணுமா?
எந்த செலவுன்னு கட் பண்றது? நம்ம வீட்டில் ஒன்றும் அனாவசிய செலவு பண்றது இல்லையே.
அக்கா கேட்டியா?
அப்பா, சிவா காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுமா? இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டா?
என்னம்மா பண்ண சொல்கிற? என்னை எங்கே போய் கடன் கேட்க சொல்கிற?
ஏற்கனவே ரெண்டு தடவை வார்ன் பண்ணிட்டாங்க. இந்த தடவை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, எப்படியாவது கட்டியாகணும்.
மா, என்னால் இதுக்கு மேலே கஷ்டப்பட முடியாதும்மா. பேசாமல் அவங்க ரெண்டு பேரும் படிப்பை நிறுத்திட சொல்லு.
ஐயோ என்ன அப்பா, இவ்வளோ நாளும் எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்டீங்க. இன்னும் ஒரு ரெண்டே வருஷம்.
ஒரு பிரயோஜனமும் கிடையாதும்மா. பேசாமல் சிவாவை போய் எங்கேயாவது வேலை பார்த்துக்க சொல்லு. பவானிக்கு படிப்பு தேவையில்லை.
என்னங்க இப்படி சொல்றீங்க? படிப்பை நிறுத்திட்டா பசங்க எதிர்காலம் என்ன ஆகுறது?
படித்தா பசங்க எதிர்காலம் நல்லா தான் இருக்கும், யாரும் இல்லைன்னு சொன்னது. ஆனால் இப்போ என் நிகழ்காலம் சரியில்லையே, இதுக்கு யார் என்ன பண்ணுறது?
இல்லப்பா, யார்கிட்டயாவது கடன் வாங்கியாவது படிக்க வச்சிடலாமே.
உங்கள் அண்ணன் கார்த்திகை கடன் வாங்கி தான் படிக்க வச்சோம். இப்போ என்னாச்சு? என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா, அவங்க படிக்க வேண்டாம்.
பவானி,
வேற எதுவும் வழி இல்லையாப்பா?
ஒரே ஒரு வழிதாம்மா இருக்குது. நான் செத்தா ஆஃபீஸில் பணம் கொடுப்பான், அது வேணும்னா முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
என்ன என்ன வார்த்தை சொல்லிட்டு போற?
அழாத, சும்மா இரு. அழாத.
ஆ ம் இருட்டின்னு இருக்கு, நல்லா மழை வரும் போல இருக்கு. ஆ அச்சோ, துணியெல்லாம் இன்னும் சரியாக காயவே இல்லையே, என்ன பண்ணுறது? ஆ Akila, ஆற்றுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே மொட்டை மாடியில் வந்து உட்காந்துருக்கியே.
போகணும்.
அடியே, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
என்ன மாமி, நாளுக்கு நாள் வீட்டு பிரச்சனை அதிகமாயிட்டே போகுது.
அந்த கவலை உனக்கு எதுக்குடி?
எப்படி மாமி இந்த வயசுல அப்பா தனியா கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல.
ஐயோ, ஆத்த பத்தி அக்கறை இல்லாம இருன்னு நான் சொல்ல வரல, அந்த வயசு உனக்கு இல்லையேன்னு தான் சொல்ல வந்தேன். என்னடி பண்றது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு அந்த பகவான் உன் தோப்பனார் தலையில எழுதியிருக்கான். அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
நான் எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன் மாமி.
ஏய், என்ன சொல்ற? வேலைக்கு போறியா?
ஆமா மாமி, ஏதோ என்னால் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்க முடிஞ்சதுன்னா அப்பாவுக்கு உதவியா இருக்குமே, அதான்.
ஆ, கேட்கறதுக்கு நானா தான் இருக்கு. நீ வெளியே போய் நாலு பேர்கிட்ட பேசி பழகினது கூட கிடையாதடி. நீ எப்படி பேசி பழகி வேலை செய்ய போற?
அதெல்லாம் நினச்சி குழம்பிட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது மாமி.
சரி, யார்கிட்ட போய் வேலை கேட்க போற?
யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வைக்கணும், இல்லைன்னா நாலு இடத்துல அலைஞ்சு தேடணும்.
உன் தோப்பனாரண்ட சொல்லிட்டியா?
இன்னும் இல்லை.
என்ன ஓடியம்மா, ஆற்றுல கஷ்டப்பட்டது போறாதுன்னு வெளியும் போய் கஷ்டப்பட போறேங்கிற. உன் இஷ்டம். இதை பாருடி, எதுவாக இருந்தாலும் பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு செய். என்ன புரியறதா? ஆ.
ஏன் இதுக்கு மேலே என்னால் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாதுன்னு அவன் நினச்சிட்டாளா?
Akila சொல்றதுலயும் தப்பு ஒன்றும் இல்லைங்களே. உங்க சம்பளம் கடன் அடைக்கவே சரியா போயிடுது. அவளும் கொஞ்சம் வேலைக்கு போனான்னா உங்க பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல.
<laughs> இப்படி தான் கார்த்திக் வேலைக்கு போக ஆரம்பித்த போது நம்ம பாரமெல்லாம் குறைஞ்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். என்ன ஆச்சு? வேலைக்கு போனால் ரெண்டே மாதத்தில் இப்படியெல்லாம் எதிர்பார்க்காதடா பாவி, உன் குடும்பத்துக்கு நீ தாண்டா கஷ்டப்பட்டாகணும்னு அவன் நமக்கு நல்லா புரிய வச்சுட்டான். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், ஆம்பளை புள்ளைக்கிட்டே நான் எதிர்பார்க்கல, பொம்பளை பிள்ளைய போய் எதுக்கு வேலைக்கு அனுப்பணும்?
அது இல்லைங்க, வந்து
Akila புத்திசாலி பொண்ணு தான்.
இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுலையும் நம்ம குடும்பத்தை கௌரவம் கெடாமல் நடத்திட்டு வரா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெளியே தெருவில் போய் வேலை செய்கிற அளவுக்கு பக்குவம் இருக்கிறதா நான் நினைக்கல. அந்த அளவுக்கு நாம் அவளை வளர்க்கல.
என்னங்க இது? இன்னைக்கு எத்தனையோ பொட்ட பிள்ளைங்க படிச்சுட்டு வேலைக்கு போறது இல்லையா?
நம்ம பொண்ணு போக வேணாம்னு தான் நான் சொல்கிறேன். அவள் இந்த குடும்பத்தில் படுற கஷ்டம் போதாதா? வெளியில் வேற போய் கஷ்டப்படணுமா? வேணாம். எப்படியாவது ஒரு ஆறு மாதம் நம்ம பல்ல கடிச்சு காலத்தை தள்ளிட்டோன்னு வச்சுக்க, இந்த கடனெல்லாம் அடைஞ்சு போகும். அப்புறம் நமக்கு கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அகிலா கிட்ட வேலைக்கு போவேணான்னு நான் சொன்னேன்னு நீயே சொல்லிவிடு.
ம், என்னடா மழை வர மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன், நீ காய எறிஞ்சிட்டு இருக்கியா?
படிப்பு இல்லைன்னு ஆயிப்போச்சு, இனிமேல் சமையலை கற்றுக்க வேண்டியதானே. இதுவும் ஒரு வகையில் நல்லது தான், உனக்கும் அக்காக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்ல.
சிவா எங்க ரொம்ப நேரமா ஆளை காணோம்.
தெரியலக்கா.
எங்கடா போயிருந்த?
மேலே படிச்சுட்டு இருந்தேன்க்கா. அம்மா, நான் காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
காலேஜ் எதுக்கு போகிற? இப்போ படிப்பெல்லாம் ஆயிப்போச்சுல.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லியிருக்கான்க்கா. அதுக்காக தான் போய் பிரின்ஸிபலை பார்த்துட்டு வரணும். நாளைலேருந்து காலேஜ் போகணும்ல. வரேம்மா, வரேன்க்கா.
செல்லம், இங்க பாரு, நான் உன்னை எப்படியாவது படிக்க வைக்கிறேன். ம், எழுந்துரு, நான் அறியறேன்.
Good morning sir.
என்னப்பா, நீ தான் சிவாவா?
ம்
இன்னும் ஃபீஸ் கட்டலையாமே?
ஆமாம் சார். ஆனால் இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் எப்படியாவது ஃபீஸ் கட்டிடுவேன் சார்.
சிவா, நீ நல்லா படிக்கிற பையன். உன்னை பற்றி காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் நல்ல ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் கட்ட முடியாத அளவுக்கு உன் வீட்டில் வறுமையாக இருக்குன்னு எனக்கு நல்லா புரியுதுப்பா. ஆனால் இந்த காலேஜுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கே. உனக்கு நான் டைம் கொடுத்தேன்னா அது இந்த காலேஜோட கட்டுப்பாட்டையே குலைச்சிரும். என்ன நான் சொல்கிறது புரியுறதா?
சார், நான் படித்து தான் என் குடும்பம் தலை எடுக்கணும் சார். நடுவுலேயே என் படிப்பு நின்று போச்சுன்னா என் எதிர்காலமே ஸ்தம்பிச்சு போயிடும் சார். உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. ஆனால் இந்த ஏழை ஸ்டூடெண்ட் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நான் கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன் சார். இந்த ஒரு தடவை எனக்கு டைம் கொடுங்க சார். அடுத்த தடவைலேருந்து நான் கரெக்டாக கட்டிடுவேன்.
சரி, வர இருபதாம் தேதி வரை உனக்கு டைம் தரேன். அதுக்குள்ளே எப்படியாவது ஃபீஸ் கட்டிடு. அதுக்கு மேலே என்னால் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. Okay?
Okay sir, thank you sir.
Yes, you can go.
சார்.
வாமா Akila, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார்.
வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா?
ம்,
வசந்த் எப்படிமா இருக்காங்க?
உங்ககிட்ட மதர் ஃபோட்டோ வாங்கினதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஆஹா, அப்படியா?
போன வாரம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த ஊருக்கே குடி வந்துட போகிறாங்களாம்.
ஓஹோ, ஏமா நின்றுட்டு இருக்க? உட்காரு.
பரவாயில்ல சார். வணக்கம்மா.
பேச்சு குரல் கேட்டதும் யாரோ ரொம்ப முக்கியமானவங்க வந்திருக்காங்கன்னு நினைச்சேன். நீதானா? என்ன விஷயம்?
சொல்லுமா,
சார், எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்ன வேணும்னு சொல்லுமா. என்னால் முடிஞ்ச உதவி செய்ய தயாரா இருக்கேன்.
வீட்டில் ரொம்ப கஷ்டம் சார். தம்பி தங்கச்சிங்க படிப்பை நிறுத்துகிற அளவுக்கு பிரச்சனை அதிகமாகிடுச்சு. எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
இந்த காலத்துல படிச்சவங்களுக்கே வேலை இல்லை, உனக்கு என்ன வேலை கிடைக்க போகுது?
நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா என் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஏமா, ஏதாவது எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலை தர வேண்டியதானே? நாலு இடத்துல தேடி அலைஞ்சாதான் வேலை கிடைக்கும்.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? Akila, என்னோட பொண்ணு மோனிஷாக்கு நீ டியூஷன் எடுக்கிறியா? நீ படிப்போட நல்ல பண்பையும் சேர்த்து தருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
சார் நான்
என்ன யோசிக்கிற? மோனிஷா நல்லா படிக்கிற குழந்தை தான், இருந்தாலும் டியூஷன் எடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்குமேன்னு ஃபீல் பண்றேன். டெய்லி மார்னிங் ஒரு ஒன் ஹவர் டியூஷன் எடுக்கிறியா?
இப்ப எதுக்கு அதெல்லாம்? ஸ்கூல்ல தான் நல்லா சொல்லி தராங்களே, அப்புறம் எதுக்கு வீட்டுல டியூஷன்?
உனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனத்துல ஏன் தலையிடுற?
எது சம்மந்தம் இல்லாத விஷயம்? மோனிஷாவுக்கு நான் தான் தினமும் பாடம் சொல்லி தரேனே.
பிரச்சனையே அங்கதான். நீ சொல்லிக் கொடுக்கறது ஒண்ணுமே சரியில்லை. என்னம்மா அன்னைக்கு இவ சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு ஏதோ தத்து பத்துன்னு உளறிட்டு இருக்கிறா. இங்கிலீஷ்ல ஈஸ் போட வேண்டிய இடத்துல வாஸ் போட்டுட்டு இருக்கிறா. இந்த லட்சணத்துல இவ பிஏவான். எல்லாம் சுத்த வேஸ்ட்டுமா. Akila, உனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தரமா. டெய்லி ஒன் ஹவர் வந்து டியூஷன் எடு.
சார்
ஆயிரம் ரூபாய் எதுக்கு? பக்கத்துல ஒரு பொண்ணு டியூஷன் சொல்லி தரா, ஃபீஸ் வெறும் நானூறு ரூபாய் தான்.
இந்த பார், ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாமே நான் முடிவு பண்ணேன். நீ எதுக்கு அனாவசியம் இதில் தலையிடுற? ஆமா, நீ எப்பமா வந்து ஜாயின் பண்ற?
நாளைக்கே வந்துடுறேன் சார்.
Very good.
ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு எப்படின்னா
என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
வரேன் சார்.
சரிம்மா.
வரேம்மா.
பாவம் இந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுறா. நான் வணங்குற அந்த மதர் தான் இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
ச்சே, என்னப்பா வாழ்க்கை இது? தம்பி, வறுமை குடும்ப கஷ்டம்னு படிப்பை நிறுத்தாம உதவி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறியே, ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்தா.